ஹே ஹலோ கைஸ், நீங்க எல்லாரும் எதிர்பார்த்திருந்த அந்த ஒரு நாள் இன்னைக்கு நிறைவேறிடுச்சு. அண்ட் அது வேற எதுவும் இல்ல, லைவ் ஆக்ஷன் வீடியோஸ் தான். ஒரு வழியாக நம்ம besant nagar beach-குள்ள வந்துட்டோம்.
A few inches later.
டேய் என்னடா எல்லாம் கிளம்புறீங்க? டேய்
கிளம்பு நேரத்துல வந்து என்னடா பண்றது? வெண்ண அங்க பாரு, வெயில் உச்சி அடிக்குது.
ஏன்டா 7:30 தான் ஆகுது. நீங்க தான் சொன்னீங்க 6 மணிக்கு வந்துட்டு.
அவன் ஒருத்தன் ஆபீஸ் போகணும்னு துச்சினுக்குறான், அவனை கேட்க மாட்டீங்க.
எப்பா சாமி போதும்டா ஓட்டுறது, ரீல் அந்து போச்சு.
ஆபீஸ் போறவங்க இப்ப எதுக்குடா கேக்குறீங்க?
அவன் தொத்தவனா
அவனை போக சொல்டா. அப்படி இப்பதான் நான் வந்தோம்.
டேய் லாக் பண்ணுடா. டேய் ஏய் இருக்குடா.
அமுகு டுமுகு அமால் டுமால், அமுகு டுமுகு அமால் டுமால், அமுகு டுமுகு அமால் டுமால், அமுகு டுமுகு அமால் டுமால்.
டேய் வலிக்குதுடா. டேய் வலி. என்ன பேசலாம் என்ன பேசலாம் என்ன பேசலாம்னு தெரிய மாட்டேங்குதுடா. ஒரு வழியாக மெரினா பீச், சாரி மெரினா பீச்சா, besant nagar beach, sorry sorry.
டேய் பரமா, படிடா, ஒழுங்கா படிடா.
ஒரு வழியாக நம்ம besant nagar beach-க்கு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த இதை காட்டுறா. டேய் சன்னை காட்டுறா.
Blowing in the wind as a petty of the truth that it's naked.
டேய் என்னடா ஆச்சு உண்மையிலே உனக்கு? டேய் கேமரா பார்க்கலாம். அப்படி என்ன உனக்கு சோகம்?
சோகம் டேய், சைலண்டா இருந்தாலே சோகம்லாம் கிடையாதுடா. நான் சும்மா நல்லா பார்த்துட்டு இருக்கேன்டா. நானு சும்மா நல்லா பார்த்துட்டு இருக்கேன்டா நானு.
என்ன அண்ணா அக்கா ரொம்ப அழகா இருக்காங்கல்ல? அக்கா ரொம்ப அழகா இருக்காங்களா? அட கொக்கா மவனே, மூஞ்சி இந்த கண்டிஷன் இருக்கும் போதே நீ அக்காவை ரசிக்கிறியே. புல் மூஞ்சி இருந்தா நீ எத்தனை அக்காவை ரசிப்ப? அப்படியே ஓடி போடா நாயே. ஏய்
இன்ட்ரோடக்ஷன்ல இருந்து ஆரம்பிடா.
என் பேர் லோகேஷ். அப்புறம் வேற என்ன சொல்லலாம்?
கிளம்புடி கிளம்புடி. ஏய் என்ன நீ வீடியோ எடுக்க தானே வந்த? வா.
அங்கேயே வந்து இப்படி வான்னா.
ஏய் இப்படி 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 கூப்பிடுறாரு. சரி சரி, நீங்க தான்டா விக்ரம் படத்துல வந்த மாதிரி இன்ட்ரோடக்ஷன் வேணும்னு கேட்டீங்க, பண்ணுங்கடா.
என்ன பண்ணுவோம்?
அதான் பண்ணுங்க. என்னடா என்னடா இதா பண்ணுங்கடா, இதா பண்ணுங்கடா. ஒருத்தன் என்னடா இதை வீடியோ எடு, இவனை அங்க போய் உட்காந்துட்டு இருக்கான் சம்மந்தமே இல்லாம. இவன் என்னடா இங்க உட்காந்துட்டான், நீ என்னடா ஸ்கிரீன்லேயே தெரியக்கூடாதுங்கிற. இப்படி வீடியோ எடு, ஸ்கிரீன்லேயே தெரியக்கூடாதுங்கிற. ஒருத்தன் என்னடா பேச மாட்டேங்கிறான், இனி நான் மட்டுமே பேசி என்னடா போட முடியும்? சொல்லுங்கடா.
எனக்கு அவ்வளோ ஆத்திரம் வருது, என் கோவத்தெல்லாம் அடக்கிட்டு இருக்கேன்.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசலாம். நாங்க அப்படியா?
உட்காரு, உட்காந்துட்டே பண்ணு. ஏய், மெயினா நீங்க தான்
நல்லா பண்றீங்களா நீங்க?
உங்களெல்லாம் வச்சுட்டு
உங்களெல்லாம் வச்சுக்கிட்டு இதோ இதுதான் பண்ண முடியும்.
கனவுக்காரன எல்லாம்
என்ஜாய் பண்றா பட.
ஆசையோட வந்தேன்டா. ஆசையில மண்டை போட்டு அப்படி நீ நினைச்சுன்னு இருப்ப.
லைட்டா பொறாம நல்லா க்ளோஸ் ஃப்ரெண்ட் தான் சார். டக்குன்னு கொஞ்சம் பொறாமைய வெண்மத்தை கக்கிட்டு போறான்.
எனக்கு புரியுது உங்களோட கஷ்டம் என்னன்னு எனக்கு புரியுது. எப்படி சொல்றது, உனக்கு வந்து நார்மலா பேசினாதான் வரும். பட் இந்த மாதிரி பேசணுங்கிறது பேசினா வராது, அதான் சொல்றேன். பட் இப்ப வேற வழி இல்ல, இதே வேற வழி இல்ல.
போட்டுருவல
எனக்கு வீடியோ எடுத்தா போதும்.
சொல்றது ஸ்கிரிப்ட் மாதிரி பண்ணா நல்லா இருக்காது. அப்புறம் வந்து நீ அப்படியே சொல்லியிருந்த, சரி நீ பண்றதை பண்ணி எடுத்துட்டு வந்துடுறா. நம்ம ஜென்ரலா பண்ணுவோம்.
ஓவரா மச்சான் மாத்தி மாத்தி பேசுறடா.
சரி இங்கே ஒரு ஸ்கிரிப்ட் எழுது.
இங்கே என்ன மண்ணுல ஏதோ இப்படிதான் இதோ இப்படி எழுதிட்டேன்.
போன் நோட்ஸ்ல இல்ல,
மண்ணுல எழுதணும். போன் நோட்ஸ் எழுது. என்னடா பேசுறீங்க? எழுதிட்டேடா, பாடி படிச்சு மாதிரி பாத்துக்கோ.
என்ன எழுதிருக்கா பாரு.
3 கோடு.
இதான் சார், இதான் சார் நம்ம பையன் புத்திங்கிறது.
கடுப்பேத்துறீங்கடா போங்கடா. ஆகே வேணாடா.
என்ன விட்றா, நான் கல்லல குடிச்சிருவேன்.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கறல.
நல்ல ஜோக்கை வேஸ்ட் பண்ணிட்டீங்கடா நீ.
என்ன ஜோக்? சரி சொல்லு. ஜோக் சொல்லு.
பண்ணி இத பண்ண, இப்படி பண்ண பண்ண சொல்றேன்,
இப்படி பண்ண பண்ண சொல்றேன். ஒண்ணும் பயப்படாதீங்க, கிரிஞ்சி வேற ஒண்ணும் கிடையாது.
இது நல்ல ஜோக்குன்னு ரிஜிஸ்டர் பண்ணிட்டு நம்ம கிட்ட வந்து சொல்றான்.
இவன பெரிய ஆள் நினைச்சிருச்சு.
இல்ல நான் பண்ணிட்டேனா?
நீ தொடரா பாப்போம்.
பண்ணிட்டேனா என்ன போயிட்டு நான்
பண்றா. 50 ரூபா.
அதுதான்
என்ன இது?
திரும்ப பண்றா.
தேர்ட் கியர் யூஸ் பண்ணிருக்காரு.
ஒன் பீஸ் போயிட்டா அவன்.
ஃபோர்த் இருக்கும். டங்கு டங்கு டங்கு.
இவனுக்கு
ஒருத்தன் ஃபிட்னஸ் ஃப்ரீக்கெல்லாம் பார்த்தா வேற லெவலா இருப்பானுங்க போல. அங்கெல்லாம் பாரு, ஒரு கேங்ல பயங்கர உடம்பு ஏத்திட்டு மாசா இருக்கிறாங்க. ஏதோ அங்க வர ஜிம்மு கூட இருக்குன்னு நினைக்கிறேன் அந்த சைட்ல.
ஆமா, ஜிம்லாம் இருக்கதான் செய்யும். அந்த ஜிம்மோட வரலாறு உனக்கு தெரியுமா?
அவன் இன்னும் திருந்தல மாமா.
எனக்கே தெரியாது, அதான் உங்களுக்கு தெரியுமான்னு கேக்குறேன் நான்.
வருஷத்துக்கு முன்னாடி கட்டினாங்க.
ஆனா எனக்கு ஒண்ணு மட்டும் கன்ஃபார்மா தெரியும். செங்கல் சிமெண்ட் வச்சு தான் கட்டியிருக்காங்க. செங்கல் சிமெண்ட் வச்சு தான் கட்டியிருக்காங்க.
வேற டேய் கூட்டு போங்கடா.
சரியா?
இங்க பாரு, இங்க பாரு, guys.
ஜிம்ம பத்தி வரலாறுலாம் பேசுறல. ஒரு 40 புஷ்அப்ஸ் எடு.
40 புஷ்அப்ஸா? அர்னால்ட் ஷ்வார்ஸ்நேகரே ஸ்டார்டிங்ல 40 புஷ்அப் எடுக்கல.
புஷ்அப்ஸ் எடுத்துருவாடா. ஒரு 10 10.
Arnold Schwarzenegger.
Schwarzenegger.
ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே.
சரி bro, cameraman sorry cameraman.
Cameraman frustrate ஆகணும்னா அவர் வீடியோ எடுக்க மாட்டாரு, செல்ஃபி எடுத்துட்டு போயிடுவாரு. அவருக்கு அவர் தனியா.
செட் ஆகல. ஜோக் கட் பண்ணுங்க, ஜோக் கட் பண்ணுங்க.
Brother, it's not a joke, brother. It's not a joke.
சாமி, உன்னை பத்தி எனக்கு தெரியும்.
கித்திக்கு அந்த ரப்பர் பேட்டை வச்சு அப்ப அங்கங்க அடிக்கிற மாதிரி பண்ண. இல்லடா பண்றா, இது என்னடா ஏன்டா?
ஏய், என்ன பொண்ணு மாதிரி பண்ற?
Thank you. இதை நிறைய ஆம்பளைங்க என்னை பார்த்து சொல்லியிருக்காங்க.
வலிக்குதுடா, டேய் சீரியஸா அது வலிக்கும்.
சினுங்குறான்டா. ஆம், அவர் அட்ரா,
அவர் அட்ரா.
ஆமா,
அவர் அடி, அவர் அடி,
அவர் உடம்பு ஃபுல்லா சதையா தான் இருக்கு. அடிச்சா 2000.
சதா இல்லாம இருக்கும்.
சரிடா, ஸ்லிப்பானா ஒண்ணு பப்ளிசிட்டி பண்ணுவியா? அசந்தா ஆப்படிக்கலே குறியாருங்க எல்லாரும்.
வைப்ரேஷன்.
ஐயோ, கூட்டு போங்கடா ஐயா.
சதை இல்லாம இருக்குன்னா சிரிக்கலாம், சதையா இருக்குன்னா எப்படி?
இது என்ன பிரமாதம்? இதை விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
கண்டென்ட் பாரு.
பாட்டி வந்தாங்க.
சாப்பாடு சாப்பாடு.
3 நிமிஷம் வீடியோ ஓட போகுது.
அடுத்து எடுக்கிற ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்,
அடுத்து நடக்க போற ஒவ்வொரு நிமிஷமும் நீங்க மறக்கவே மாட்டீங்க. வாடா வாடா, இன்னைக்கும் கேர்ள்ஸ் இருக்கிறாங்க. இன்னைக்கு எப்படி எப்படிலாம் கேட்க போறாங்கன்னு பாரு. வண்டி வண்டியா
பார்த்தா எல்லாரும் திரும்பி பாக்குறாங்க.
இந்த மாதிரி நாய் கூட கத்துக்கிற, கொஞ்சம் அமைதியா வாங்கணும்.
ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. என்னடா சம்மந்தமே இல்லாம அவனுக்கு போய் இவ்வளோ ஹைப் கொடுத்துட்டு இருக்கீங்க, அப்படி என்னதான் உள்ள நடந்துச்சு அப்படி நீங்க கேட்டீங்கன்னா இந்த ஒரு வீடியோவை பார்த்துட்டு வந்துருங்க.
பாட்டி, ஆமா பாட்டி, உண்மை பாட்டி. ஸ்கூல் பையன் பாட்டி நான்.
சம்பாதிச்சு அந்த இடத்துல பாரு.
அதுதானே பீச்சுக்கே வந்திருக்கான்.
எவ்வளவு பிடிக்கும்.
பையன் பையன் பையன்.
பீச்ல வேண்டாம், ஆபீஸ்ல பாக்க அப்பா மட்டும் சொல்லுங்க.
நைட் ஷிஃப்ட் போறான் பாட்டி.
தேவையில்லாம சுத்த கூடாது. தேவாலயம் முடிஞ்சு அவ நல்லவள கெட்டவள ஒண்ணும் தெரியாது.
நான் சாப்பிட்டுலாம் பழி கொண்டா உனக்கு தெரியுமா?
நான் கல்யாணம் பண்ணாதானே, நான் பண்ணல போதுமா?
என்னால சாமி பத்தி அரிச்சந்திர
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
இப்போ புரிஞ்சிருக்கும் எதுக்கு நம்ம லோகேஷ்க்கு இவ்வளோ ஹைப்பு கொடுத்தோன்னு. ஸோ அதே மாதிரி இன்னைக்கும் நடக்கும்னு சொல்லி லோகேஷை ஆசாசையாக அந்த பாட்டி முன்னாடி நிறுத்தினாங்க. ஆனால் சோதனை என்னன்னா, நினச்சது ஒன்று நடந்தது ஒன்று. இரண்டு நண்பர்களும் மீட் கொள்ள செய்கிறார்கள். வேண்டாம் வேண்டாம். அவனை உங்களுக்கு தெரியுமா ஏற்கனவே? அவனை உங்களுக்கு தெரியுமா ஏற்கனவே? இந்த பையனை தெரியாதா? இந்த பையனை சொல்ல பையா, வா வா வா.
இல்ல
இல்ல,
சும்மா என்ன வச்சு ஏதோ பண்றானுங்க.
பண்றாங்களா மக்களே?
பண்றானுங்க.
பாத்தியா?
இப்போ அவன் திருந்திட்டான், முன்ன மாதிரி இல்ல. இப்ப நீங்க சொன்னீங்களா?
நல்ல புள்ளதான்.
நீங்க சொன்னீங்களா?
நல்ல புள்ளதான்.
அந்த ரெண்டு நாளும் சின்ராச கையிலேயே பிடிக்கும்.
கேட்டுக்கோங்களா, பார்த்தோன்னே சொல்றாங்க.
ஆமா,
வேலை கிடைக்காது.
வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல.
இவர்தான் மெயினா கேமரா வச்சுன்னு இருக்காருல்ல, அவர்தான்.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
ஆனா இதுல சோதனை என்னன்னா, லோகேஷ் அவங்க சரியா கலாய்க்கலனாலும் பரவாயில்ல, ஆனா எங்க எல்லாரையுமே உட்கார வச்சு அட்வைஸுங்கிற பேர்ல ஒரு மணி நேரமா வச்சு செய் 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 செய்ன்னு செஞ்சுட்டாங்க. அண்ட் இன்னைக்கான வீடியோ அவ்வளவுதான். ஒருவேளை இந்த ஒரு வீடியோல நாங்க இந்த சேஞ்சஸ் பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும், நல்லா இல்ல, அந்த விஷயத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணிட்டு போயிருங்க. அண்ட் கூடவே அந்த ஒரு லைக் பட்டனையும் அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டு போயிருங்க. ஓகே, ஆனா ஒரு நிமிஷம் இந்த ஒரு வீடியோவை பார்த்துட்டு போயிருங்க. செம்ம குவாலிட்டியா இருக்குடா. என் போனா
இதுதான் பண்ணாதன்னு.